உலகத்தமிழ் மக்கள் அனைவருக்கும் ஆலயம் பக்தி யூடியூப் சேனலின் வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் நாம் இப்போ இந்த பதிவை பார்க்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம என்னென்ன ராசிகளுக்கு என்னென்னமான பலன்கள் இருக்க போகுதுன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் யாருக்கு சாதகம், யார் யாருக்கு பாதகங்கள் இருக்க போகுது, பன்னிரெண்டு ராசிக்கும் ஆரோக்கியம், தொழில், நிதிநிலை, குடும்ப வாழ்வு, காதல், திருமணம், ஆன்மீக பயணங்கள் எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் ரொம்ப சிறப்பாக பார்க்க போகிறோம். யாருக்கு வளர்ச்சி, யாருக்கு தளர்ச்சி, யாருக்கு துவக்கம், யாருக்கு முடிவு, யாருக்கு சோதனைகள், யாருக்கு சாதனைகள், யாருக்கு வெற்றி படிக்கட்டை ஏறுவாங்க, யாரு தொழிலில் முன்னேற்றம் அடைவாங்க, யாருக்கு விரைவில் திருமணம் நடக்கும், யாருக்கு காதல் கைகூடும், யாருக்கு புத்திர பாக்கியங்கள்லாம் அமைய போகுதுன்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வேலையிலே போயிட்டுருக்கோம், daily nine to five job பண்ணுறோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. இந்த வேலையை விட்டுட்டு நம்ம தொழில் புதுசாக ஆரம்பிக்கலாமா, ஒரு ஏர்டர்பிரனர்ஸாக ஆகலாமான்றதை பற்றி யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது, அந்த தொழில் முனைவோராக நம்ம இருப்போமா, ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும், வியாபாரம் சரியில்லை, வியாபாரம் ரொம்ப டல்லாக இருக்குது, வியாபாரம் அபிவிருத்தி ஆகுமா, நம்முடைய பிரான்ச்சை வேறு இடத்துல கொண்டு போகலாமா அப்படின்ட்டு யோசிக்கிற வியாபாரிகளுக்கும், நிலம், லேண்ட், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க அடுத்தடுத்து நம்ம நிலத்தை வாங்கி போட்டு விற்காத இருக்கக்கூடிய நிலங்கள்லாம் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விற்குமா அப்படின்றத பற்றி யோசிக்கக்கூடிய ரியல் எஸ்டேட்டு முதலாளிகளுக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பங்குச்சந்தையில் போட்டிருக்கக்கூடிய முதலீடுகள் எதுவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பெரிய லாபங்கள் தரலையே, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் நம்மளுக்கு நிறைய லாபங்கள் வருமா, அதை பற்றி பார்க்க போகிறோம். திருமணம் நடக்க போகுதா, நம்முடைய குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும், முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உடம்பு ரொம்ப படுத்துடுச்சு, ஹாஸ்பிட்டல், மருந்து செலவு, தூங்கி எழுந்து தூ தூங்க போனால் மருந்து மாத்திரையோடு இருந்த நம்முடைய வாழ்க்கை இப்போது எந்த விதமான மருந்து மாத்திரைகள் இல்லாமல் நம்மளுக்கு ஆரோக்கியம் இருக்குமா, சேமிச்சு பணம் எல்லாமே கரைஞ்சு போச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதுசாக நம்ம சேமிக்கணும் அப்படின்ட்டு யார் யார் ஒரு திட்டங்கள் வச்சிருக்கிறீங்களோ அவங்களுக்கு சேமிப்புகள் கைகூடுமா? கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அஷ்டம சனி, ஏழரை சனி, பாத சனி, எல்லா விதமான சனி பகவான் வந்து நமக்கு ரொம்ப கடன் தொல்லையை கொடுத்தார். அந்த கடன் எல்லாமே நிவர்த்தி ஆகுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லா கடன் அடைச்சிட்டு நிம்மதி பெருமூச்சு விடுவோமா? நிச்சயமாக எல்லாருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மிகப்பெரிய பொன்னான காலமாக தான் இருக்க போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, இந்த ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கன்னி லக்னத்தில் பிறக்குது. கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன். அந்த புத பகவான் நாலாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசுனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அந்த தனுசு வீட்டுக்கு அதிபதியான குரு பகவான் ஏழாம் வீடான குருவனுடைய வீடு, அது புதனினுடைய வீடு, அதாவது மிதுன வீட்டில் உக்காந்துட்டு இருக்கார். குருவை புதன் பார்க்க, புதனை குரு பார்க்க கோடி நன்மைகள் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லை, நான்காம் வீட்டில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் போன்ற நான்கு கிரகங்களையும் குரு பகவான் பார்க்கிறார். இந்த நான்கு கிரகங்களும் குரு பகவானை பார்க்கிறது மிகப்பெரிய யோகம். எல்லாருக்கும் பல நன்மைகள் நிச்சயமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுகள் நிச்சயமா வாரி வழங்க போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள், செய்ய வேண்டிய பரிகாரங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த சேனல்ல பார்க்க போறோம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் பகுதி இரண்டில் நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி. சித்திரை மூன்று நான்கு, சுவாதி, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய நட்சத்திரங்களை கொண்ட துலா ராசி நேர்களே, காமம், காதலின் பிரதிநிதி, அன்பு, பேராசை, கலத்திரகாரகன் போன்றவை போன்றவற்றிற்கு அதிபதியான சுக்கிரனை தன் ஆட்சி வீடாக கொண்டிருக்கக்கூடிய துலா ராசி நேயர்களே, பார்த்தவரை பார்த்த உடனே எடை போடும் எண்ணம் கொண்ட நீங்கள் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பல சவால்களை சந்திருப்பீர் சந்தித்திருப்பீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வழங்க போகும் சாதகம் என்ன, பாதகம் என்ன, அவற்றை பற்றி நாம் இந்த பதிவில் முக்கியமாக காண இருக்கிறோம். நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நீங்கள் ஒரு வீடு வாங்க வேண்டும் என்று ஒரு கனவு கண்டிருந்திருப்பீர்கள். அந்த நிலைகள் எல்லாமே சற்று மாறுதல்களாக இருக்கும். எண்ணிய எண்ணம் நிறைவேறாமல் இருந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே உங்களுக்கு இருபத்தி ஆறில் அனைத்து விதமான யோகங்களும் வரப்போகிறது. ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு இரண்டாம் இடத்தை குரு பார்வதி குரு பகவான் பார்ப்பதனால் பேச்சிலே அனைவரும் மயக்கி விடுவீர்கள். துளாராசிக்காரர்களுக்கு பேசுவதற்கு சொல்லித்தரவே தேவையில்லை. ஏனென்றால் சுக்கிரனை உங்களுடைய ஆட்சியாக வைத்திருக்கக்கூடிய நீங்கள் பேச்சு வல்லமை கொண்டவர்கள், புத்தி சாதுரியம் கொண்டவர்கள். உங்களால் உங்கள் பேச்சிலே அனைவரும் மயங்கி விடுவார்கள். அது மட்டுமல்ல, உங்களது வசீகரமான தோற்றமும் உங்களுடைய வசீகரமான அமைப்பும் மற்றவர்களை இழுக்கக்கூடும். அதனால் உங்களுக்கு இந்த இரண்டாம் இடத்தை பார்ப்பதனால் பண வரவு, பேச்சின் மூலம் ஆதாயம், அப்படிப்பட்டு இருக்கும்போது குடும்பத்தில் குதூகலங்கள், குடும்பத்தில் இன்ப சுற்றுலாக்கள் போன்றவற்றை நீங்கள் செல்ல இருக்கிறீர்கள். அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு சில சில மருத்துவ ட்ரீட்மெண்ட்ஸ் போயிட்டு இருந்திருப்பீங்க. அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் பலன் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் பயப்படவே பயப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளை கொடுக்கும். சில பேருக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப இருந்திருக்கும். அதனால் ரொம்ப சிரமப்பட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்துக்கு அப்புறமா அந்த மாதிரியான எந்த விதமான நோய்களும் இல்லாமல் உடம்புல ஒரு புது பொலிவு உங்களுக்கு இருக்கும். நிச்சயமாக புத்திர பாக்கியம் நன்னா இருக்கும். செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், தன்னம்பிக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். போன இருபத்தஞ்சில் கொஞ்சம் விரக்தியாக இருந்திருப்பீங்க. அது எல்லாமே கொஞ்சம் போயிட்டு இப்போ ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்சல்ஸ் வந்து ரொம்ப உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பொன் பொருட்கள் நிறைய வெள்ளி சேர்க்க போகிறீங்க. இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் சில்வர் வாங்கலாமான்னு யோசிப்பீங்க. எல்லோரும் கோல்டு வாங்கலாமான்னு யோசிப்பாங்க. ஆனால் நீங்கள் சில்வர் நம்ம நிறைய வாங்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. நல்லா வஸ்திர லாபங்கள் உண்டு. புது புது ஆடைகள்லாம் வாங்கி போவீங்க. விண்டோ ஷாப்பிங் பார்ப்பீங்க. அந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கே, எவ்வளோ இருந்தாலும் ரேட்டை பற்றி கவலைப்படாமல் புது ட்ரெஸ்ஸு, விலையுயர்ந்த ட்ரெஸ்ஸாக, காஸ்ட்லி ட்ரெஸ்ஸாக வாங்கி போட்டுட்டு இந்த இருபத்தி ஆறில் ஒரு சஃபஸ்டிகேட்டடாக இருக்க போகிறீங்க. அதில் வந்து எந்த விதமான ஐயமும் இல்லை. குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு போட்டி பொறாமைகளுடைய எண்ணங்கள் எல்லாமே மேலோங்கும். சொல்லப்போனால் உங்களை பார்த்து வந்து நிறைய பேர் வந்து என்னடா இவர் இவ்வளோ ஸ்டைலாக இருக்காரே அப்படின்ட்டு உங்களை பார்த்து நிறைய பேர் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு இருப்பீங்க. திடீர்னு அதிர்ஷ்டம் வரும் உங்களுக்கு. பங்குச்சந்தை லாபம், திடீர்னு சொல்ல முடி சொல்லக்கூடாத இடத்துலேருந்து திடீர் திடீர்னு பணங்கள்லாம் வரும் உங்களுக்கு. மற்றவர்களுடைய பணங்கள் உங்ககிட்ட காசு கொடுத்து வைப்பாங்க உங்களை நம்பி. அந்த பணங்கள் எல்லாமே உங்கள் கையில் புழக்கத்தில் அதிகமாக இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பங்குச்சந்தை முதலீடு ரொம்ப உங்களுக்கு விசேஷத்தை கொடுக்கக்கூடிய. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பெரிய ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காது உங்களுக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஜூன் மாதத்துக்கு அப்புறமா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் கிராஜுவலாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஒரு நிறைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரிட்டர்ன்ஸ் நிறைய உங்களுக்கு இருக்கும். சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் இருக்கும். பட் அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா சில சில வாக்குவாதங்கள் இருக்கும். பட் ஆனால் பயப்பட வேண்டாம். அந்த வாக்குவாதங்கள் உங்களுக்கு வந்து ஒரு மன மகிழ்ச்சியை தான் கொடுக்கக்கூடும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. வேலை செய்பவர்களுக்கு பத்தில் குரு பகவான் சஞ்சரித்து இருப்பதால் வேலையிலே ப்ரமோஷன்ஸ் கொஞ்சம் இருக்கும். பட் கூட மாட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட கொஞ்சம் பழகும் போதும் பேசும்போதும் தன்மையாக பேசுவது நல்லது. மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பணி உயர்வு கண்டிப்பாக இருக்கும். இலாக்கா மாற்றங்கள் ஏதாவது கொடுத்தாங்கனாக்க அதை ரெஃப்யூஸ் பண்ணாமல், இப்போ ஒரு அடிஷ்னல் ஒரு இன்சார்ஜ் கொடுக்குறாங்க, ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்கனாக்க அந்த பொறுப்பை என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டு அந்த ஒர்க்கை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். அதனால் உங்களுக்கு ஃப்யூச்சர்ஸில் வந்து உங்களுடைய ப்ரமோஷன்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். பணி மாற்றங்கள், சம்பள உயர்வுகள் இதெல்லாம் சொல்லவே வேண்டாம். தாராளமாக அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னாக்கா போனஸ் இன்சென்டிவ்ஸ்லாம் நிறைய உங்களுக்கு வரப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பிப்ரவரி அந்த மார்க்லேயே உங்களுக்கு நிறைய இன்சென்டிவ்ஸ் அதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வியாபாரம், புதிதாக தொழில் தொடங்க போகிறீர்கள். விவசாயிகளுக்கு கொஞ்சம் நன்னா இருக்கும். புதிய புதிய யுக்திகளை கையாளுவீங்க. ஒரு வங்கி யோகங்கள்லாம் உண்டு, பேங்க்கில் லோன் அதெல்லாம் தருவாங்க. கூட்டு தொழிலில் நல்ல லாபம் இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குங்க. லக்ஷ்மி நரசிம்மர் தான் உங்களுக்கு விசேஷமான தெய்வம். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடியது. பிரதோஷ வேலையில் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்கள், பானகம் நிவேதனம் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு துலாம் ராசிக்கு எண்பது சதவிகிதம் பார்த்தீங்கன்னாக்க சுப பலன்கள் மட்டுமே காத்து கொண்டிருக்கிறது. அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டாம். இந்த இருபத்தி ஆறில் என்னென்ன எண்ணங்கள் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும். நன்றி.